சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் கூண்டோடு இணைந்த அதிமுக எம்எல்ஏக்கள், இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் சூழ்ச்சி நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்ற பிரச்சாரம், பொதுக்கூட்டம், நலத்திட்டப்பணி, கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டணி, கட்சி கட்டமைப்பு மேலும் வலுப்படுத்துவதால் என பல்வேறு நடவடிக்கைகளை அரசியல் கட்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. இந்த அதிமுக முன்னாள் எம்எல்ஏ இறுதி அதாவது இன்று திமுகவில் இணைந்துள்ளார். கோவை மாவட்டம் சிங்கநல்லூர் தொகுதி அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் அண்ணா தொழிற்சங்க பேரவை முன்னாள் செயலாளருமான சிங்கசாமி இன்று திமுகவில் இணைந்தார். சென்னை தேம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்திற்கு சென்ற சின்னசாமி திமுக தலைவரும் முதல் அமைச்சருமான மு க ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார். அப்பொழுது திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் இருந்தார் என்று எதிர்பார்த்து சொல்லப்படுகிறது. இதனை மேலும் வலுப்படுத்தும் நிலையில் ஒரு கட்ட சூழலாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் கூண்டோடு இணையிறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இல்லாமலாம் இல்லை, ஓகேவா? இதனை மேம்படுத்தும் விஷயமாக அடுத்தடுத்து சூழல் நடந்து கொண்டு இருக்கிறது. என்னவென்று பார்த்தால் சின்னசாமி ஏன் வந்து இப்போ வந்து திமுகவில் இணைகிறார்? அதாவது அதிமுகவில் வந்து ஒரு கட்ட சூழலாக நடந்து கொண்டு இருந்தாலும் திமுகவில் இணைவதற்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். என்னென்று பார்த்தால் இப்போ போய் அதிமுகவில் இருக்கிறவங்க அதிமுக எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு பதவி எதிர்பார்க்குறாங்க, ஓகேவா? அதிமுகவில் கிடைக்காதது திமுகவில் கிடைக்குது, அதனால் வந்து ஜம்ப் ஆகிக்கிறாங்க, ஓகேவா? இதனை மேம்படுத்தும் விஷயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ச இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்ட சூழலாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார் என்று நம்மளுக்கு தகவல் கிடைத்திருக்குங்க. இதனை மேம்படுத்தும் விஷயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய கட்சி வேலைகளை தீவிரப்படுத்தி காட்டுகிறார் என்று நாம் சொல்ல வேண்டுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்று. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த காலையில் சந்திப்போம்.